சிவாய நம. சிதம்பர ரகசியம். பல கோடி டாலர்கள் செலவு செய்து 8 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து சிதம்பர நடராஜர் கால் பெருவிரல்தான் மொத்த பூமியின் காந்த மையப்புள்ளியாக இருப்பதாக உலக நாடுகள் கண்டுபிடித்துள்ளது. ஆனால் எந்தவித அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத காலத்திலேயே இதனை கண்டுபிடித்தவன் தமிழன். அதை உணர்ந்து அணுக்கள் அசைந்து கொண்டே இருக்கும் என்ற உண்மையை ஆடும் நடராஜர் வாயிலாக உணர்த்தும்படி சிலை அமைத்து பூமியின் மையப்புள்ளியில் மறைமுகமாக அமர்த்திய அவன் சாதனை எப்பேற்பட்டது! இதனை 5000 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடித்து திருமந்திரத்தில் குறிப்பிட்ட திருமூலர் சக்தி எப்பேற்பட்டது! திருமூலரின் திருமந்திரம் மிகப்பெரிய உலகிற்கே வழிகாட்டும் அறிவியல் நூலகம். இதை உணர்ந்து கொள்ள தற்போதுள்ள அறிவியலுக்கு இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் தேவைப்படலாம். சிதம்பர நடராஜர் கோவில்ல இன்னும் வியக்கத்தகு பல உண்மைகள் இருக்கு. அது என்ன என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மையப்புள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சபூத கோவில்களில் ஆகாயத்தை குறிக்கிறது தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கிறது காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கிறது காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இந்த 3 கோயிலுமே சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது 79 டிகிரி 41 மினிட்ஸ் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோவில் 9 நுழைவாயில்களையும் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள 4 விமானத்தின் மேல் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த தங்க கூரைகள் 21,600 தங்க தகடுகளை கொண்டு வேயப்பட்டிருக்கு. இது மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 தடவை சுவாசிப்பதை குறிக்கிறது. அந்த 21,600 தங்க தகடுகளை பதிக்கிறதுக்கு 72,000 தங்க ஆணிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த 72,000 என்ற எண்ணிக்கை மனிதர் உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடி நரம்புகளை குறிக்குது. இதை திருமந்திரத்தில் திருமூலர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, மானுடராக்கை வடிவம் சிவலிங்கம், மானுடராக்கை வடிவம் சிதம்பரம், மானுடராக்கை வடிவம் சதாசிவம், மானுடராக்கை வடிவம் திருக்கூத்தே அப்படின்னு பாடுறாரு. அதாவது மனிதனின் வடிவம் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம், அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்று பொருளை குறிக்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பொன்னம்பலம் சற்று இடப்புறமாக அமைந்துள்ளது. அது நமது உடலின் இதயத்தை குறிக்கும். இந்த இடத்தை அடைய 5 படிகளை ஏற வேண்டும். அந்த படிகளை பஞ்சாட்சர படி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சிவாய நம என்ற ஐந்தெழுத்தை குறிக்கிறது. கனக சபை மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரி நேராக இருக்காது, அது கொஞ்சம் பக்கவாட்டில் தான் இருக்கும். இந்த கனக சபை 4 தூண்களால் அமைக்கப்பட்டுள்ளது. 4 வேதங்களை குறிக்கிறது. பொன்னம்பலத்தில் 28 தூண்கள் உள்ளன. அவை 28 ஆகமங்களையும் சிவனை வழிபடும் 28 வழிமுறைகளையும் குறிக்கிறது. பொற்கூரையில் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்திகளை குறிக்கிறது. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தில் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள 18 தூண்கள் 18 புராணங்களையும் குறிக்கிறது. இன்று நம் நாட்டில் உள்ள அறிவியல் தொழில்நுட்பங்களை கொண்டு ஆராய்ந்து சொன்ன எல்லா விதமான உண்மைகளையும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எந்தவித அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத காலத்திலேயே இவை அனைத்தையும் இந்து மதம் நிரூபித்து காட்டியுள்ளது. சிவாய நம. வாழ்க வளமுடன்.